Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். செப்டம்பர் 2017 முதல் செப்டம்பர் 2018 வரையிலான gurupeyarchi பலன்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். எண்ணிய எண்ணங்களை செயல்படுத்தும் வேகம் கொண்டவர்கள் நீங்கள். திடமான மனதும் உறுதியான உடலும் கொண்டவர்கள். உங்கள் ராசிக்கேற்ப அஞ்சா நெஞ்சராய் திகழ்வீர்கள். வலிமையான உடலில் ஆரோக்கிய குறைவு ஏற்படும் போது கூட மனோதிடத்தால் சமாளிப்பீர்கள். இயற்கையாகவே உங்களிடம் கோபம் குடிகொண்டிருக்கும். ஆனால் கோபம் இருக்கும் அதே நேரத்தில் யாருக்காவது உதவி புரிய முற்பட்டால் கர்ணனாக திகழும் மனோபாவம் உடையவர்கள். பலருக்கு பொருளுதவி செய்தாலும் உங்களுக்கு ஆதாயம் திரும்ப கிடைப்பது என்பது சிறிய அளவில்தான் என்றாலும் உங்களது பரந்த மனம் யாருக்கும் உதவி புரியவே எண்ணும். உறவுகளை விட்டுக் கொடுக்க மாட்டீர்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்திற்கும் 8ஆம் இடமாகிய ஆயுள் ஸ்தானத்திற்கும் உரிய குரு பகவான் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடமாகிய கீர்த்தி ஸ்தானத்திற்கு வருகிறார். உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு உண்டாகலாம். அதனால் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். இருக்கிற வீட்டை மாற்றவும் இடம் மாறவும் உங்களுக்கு அபிப்பிராயம் தோன்றக்கூடும். திருமண விஷயங்களில் நிதான முடிவு தேவைப்படும் நேரம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். வீடு நிலம் வாங்கும் போது சிக்கல்கள் இல்லையா என உறுதி செய்து கொள்வது நல்லது. மேலும் வாஸ்து தோஷம் இல்லாத மனையா எனவும் கவனித்து வாங்கவும். உடல்நிலையில் அதிக கவனம் செலுத்தவும். வயிற்று வலி, கைகால் குடைச்சல் என உண்டாகலாம். திட்டமிட்டு செயல்பட்டாலும் உடல்நிலையிலும் உத்தியோகத்திலும் சிறு தொல்லைகள் வந்து மறையக்கூடும். அலைச்சல் சற்று கூடுதலாகும். வீட்டில் பணத்தொல்லையும் கொடுக்கல் வாங்கலில் தடைகளும் தோன்றக்கூடும். செலவுகளும் பணப்பற்றாக்குறையும் உண்டாகலாம். முக்கிய நபர்களை பிரியவும் நேரலாம். அது உத்தியோகம் காரணமாகவோ அல்லது சிறு சச்சரவினாலோ இருக்கக்கூடும். கூடுமானவரை குடும்ப பிரச்சனையில் அடுத்தவரை நுழைய விடாதீர்கள். சந்தர்ப்பம் வரும்போது முன்னேற்றம் அடைய வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். உங்களுக்கு இந்த gurupeyarchi நற்பலன்களையும் சிறு தொல்லைகளையும் கலந்து வழங்கும். உற்சாகமான மனநிலையே இருந்து வரும். மற்ற கிரகங்களின் பலன் கூடுதலாக இருப்பதால் கெடுபலன்கள் ஏதாவது தோன்றினாலும் அவை கதிரவனை கண்ட பனி போல விலகிவிடும். எனினும் குரு பகவானுக்குரிய துதிகளை கூறி வணங்கி வருதல் நல்லது. விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மிகுந்தவரான உங்களது செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். எனினும் எதிரிகள் சிலரால் உங்கள் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை ஏற்படக்கூடும் என்பதால் அத்தகைய நபர்களை இனம் கண்டு அவர்களை ஒதுக்கி வைத்து விடுவது நலம் தரும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை பணப்புழக்கம் சுமாராகத்தான் இருந்து வரும் என்பதால் சேமிப்புக்கு வாய்ப்பில்லாமல் செலவுகளை சிக்கனமாக செய்து சமாளிக்க முயல வேண்டும். குடும்ப சூழ்நிலையிலும் உடல்நலத்திலும் பெரிய குறைபாடுகள் எதுவும் தோன்றக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. சிறு சிறு தொல்லைகள் நேர்ந்து அவை யாவும் உடனடியாக நிவர்த்தியாகிவிடும் என்பதால் அச்சப்பட வேண்டாம். திருமண வயதை அடைந்து திருமணமாகாமல் இருக்கும் சிலருக்கு பரிகார பூஜைகள் மூலம் திருமணமாகும் வாய்ப்பு காணப்படுகிறது. திருமணமானவர்கள் சிலருக்கு மகப்பேறு வாய்க்கும் யோகமும் இக்காலகட்டத்தில் அமையும். மனதில் ஆன்மீக எண்ணங்களை வளர்த்து கொண்டு அவ்வப்போது ஆலயங்களுக்கு சென்று இறைவனை தரிசித்து மன அமைதி பெற பழகிக் கொள்ளுங்கள். தினமும் சிறிது நேரம் தியானத்தில் ஈடுபடுங்கள். இவற்றின் மூலம் உடலும் மனமும் நலம் பெற வாய்ப்பு கிட்டும். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலையில் ஓரளவு பின்னடைவு ஏற்படக்கூடிய நிலை தென்படுவதால் சிக்கன நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துவது அவசியம். தேவையற்ற அலைச்சல்களும் அதன் காரணமாக உடற்சோர்வும் சிலருக்கு ஏற்பட இடம் உண்டு. குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகமாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பல நன்மைகள் கிடைக்கப்பெற்று சிலர் மகிழக்கூடும். குடும்பத்தில் உறவினர்களின் முயற்சிகளின் பேரில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய சந்தர்ப்பங்கள் உருவாகும். சிலர் கடும் முயற்சிக்கு பின் மனம் போல் மாங்கல்யத்தை பெற்று மகிழ்வீர்கள். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எதிர்பாராத தனவரவுகள் உண்டு. நீங்கள் சந்தித்து வந்த சோதனைகள் நீங்கி சாதனைகளை படைக்க முற்படுவீர்கள்.
பொருளாதார நிலையில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். புதிய சில முயற்சிகள் வெற்றி பெறுவதன் மூலம் புத்துணர்ச்சி பெறுவீர்கள். இழந்த பொருட்களை மீண்டும் பெற வாய்ப்புண்டு. திடீர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். இதுவரை உங்களுடன் இருந்தவர்களில் சிலர் விலகிச் செல்லும் நிலை ஏற்படும். குடும்ப தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உடல்நலத்தில் அக்கறை செலுத்துவது அவசியம். மனைவிக்கும் மருத்துவ செலவு நேரலாம். வாகன பழுதுபார்ப்பு செலவுகள் நேரலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களின் உதவிகள் தக்க சமயத்தில் கிடைத்து உற்சாகமூட்டும். ஆடை, ஆபரணம், பொன்னகை போன்றவற்றை வாங்கி அணிந்து மகிழும் வாய்ப்பு சிலருக்கு அமையும். எதிலும் அக்கறையுடன் அயராமல் உழைத்து வெற்றிகளை பெறுவீர்கள் என்றாலும் மற்றவர்களின் விஷயங்களில் அளவுக்கு மீறி தலையிடுவதை தவிர்ப்பதன் மூலம் சில சங்கடங்களை தவிர்க்கலாம். பொருளாதார நிலையில் முன்னேற்றமான போக்கு தென்பட்டாலும் செலவுகளும் மிகுதியாய் இருக்கக்கூடும். எதிலும் நிதான போக்கை கடைபிடிப்பதன் மூலம் சிக்கல்களை தீர்த்து கொள்ள வேண்டிய நேரம் இது. சிம்ம ராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமை காயத்ரியையும் சூரிய பகவானையும் வழிபடுவது சாலச் சிறந்தது. மேலும் மற்ற ராசிகளுடைய gurupeyarchi பலன்கள் எவ்வாறு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.